Hello friends, welcome to Vadipatti Amma Samayal. இன்றைக்கி நம்ம கிச்சனில் பார்க்க போகிற ஸ்பெஷல் ரெசிபி மரவள்ளி கிழங்கு ஸ்வீட் பணியாரம் தாங்க பார்க்க போகிறோம். இப்போ மரவள்ளி கிழங்கு சீசன், அதனால நிறைய நம்ம ரெசிபிகள் இந்த மரவள்ளி கிழங்குல செய்து சாப்பிட்லாம். வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி இன்றைய பிறந்த நாள் மற்றும் திருமண நாள் காணும் அனைவருக்கும் வாடிப்பட்டி அம்மாவின் இனிய நல்வாழ்த்துக்கள். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தால் ஒரு லைக் ஒன்று போடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நான் ஒரு மரவள்ளி கிழங்கு எடுத்திருக்கேன், வீரமாதேன் தந்தா. இதை மூணு டிஷ்ஷாக நான் செய்ய போகிறேன். இப்போ இதில் கொஞ்சம் கட் பண்ணிவிட்டு தோலெல்லாம் சீவிட்டு கழுவிட்டு நம்ம இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிட்டு நம்ம ஒரு மிக்சி பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ ரெண்டு ஏலக்காய் சேர்த்துக்கிடுவோம். பாருங்கள், ஒரு பிஞ்சு உப்புத்தூள் சேர்த்துக்கலாம். அப்போத்தான் அந்த இனிப்பை தூக்கி கொடுக்கும். இப்போ மூடி போட்டு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சிட்டு வந்துடுவோம். அதை ஒரு பவுலுக்கு நம்ம இப்போ மாற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிடுவோம். இப்போ இது கூட நம்ம மிக்சி கழுவுன தண்ணியும் சேர்த்துட்டு ஒரு மூணு ஸ்பூன் பச்சரிசி மாவு, அதே அளவுக்கு ரவை எடுத்துக்கலாம். எடுத்து சேர்த்துக்கிடுவோம். இப்போ ஒரு பாத்திரத்தில் அரை கப்பு வெல்லம் எடுத்திருக்கேன். கொஞ்சம் தண்ணி ஊற்றி அதை நல்லா அடுப்பில் வச்சு கிளறிக்கிடுவோம். பாகு காய்ச்சணுங்கிற அவசியம் இல்லை. அதனால நல்லா கலந்து இந்த மாதிரி கரையவும் நம்ம வடிகட்டி ஊற்றிக்கலாம். அந்த ரவை கிழங்கு பச்சரிசியோட மாவோட நம்ம சேர்த்து கலந்து விட்டுக்கிடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கிடுவோம். இது வந்து நல்லா பணியாரம் சுடுற அளவுக்கு நமக்கு வந்து அந்த பதம் வேணும். அதனால இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிடுவோம். ரொம்ப கெட்டியாக இருந்தாலும் நல்லா இருக்காது. பணியாரம் வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும், பிக்க கூட முடியாது. ஆமாம், அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நெழுவலாக நம்ம கரைச்சி வச்சுக்கிடுவோம். கரைச்சிட்டு மூடி போட்டு அது ஊறட்டும். இப்போ ஒரு தாளிப்பு கரண்டியில் கொஞ்சம் நெய் சேர்த்துட்டு பொடியாக கட் பண்ண தேங்காய் சில்லையும் சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிடுவோம். அது கூட கொஞ்சம் முந்திரி பருப்பு அதையும் கட் பண்ணி சேர்த்துக்கலாம். இதெல்லாம் ஆப்ஷன் தேங்க, உங்களுக்கு தேவையானதை நீங்கள் போட்டுக்கலாம், போடாமையும் விட்டுறலாம். இப்போ மாவு ஊறி இருக்குல்ல, ரவை போட்டதுனால கொஞ்சம் நேரம் ஊறினாத்தான் கிறிஸ்பியாக வரும். இப்போ பாருங்கள், நம்ம தாளித்து அந்த தேங்காயும் முந்திரியும் அது கூட சேர்த்துக்கிடுவோம். சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். நல்லா கரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நீங்கள் வந்து சோடா பூவெல்லாம் போட தேவையில்லை. இப்போ ஒரு பணியாரக்கல்லை நம்ம அடுப்பில் நல்லா சுட வச்சு எண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். எண்ணெய் ஊற்றிட்டு இந்த நம்ம கரைச்சி வச்சுருக்க மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து ஊற்றிக்கலாம்.
இந்த பணியார குழியில் ஊற்றுறது வந்து குட்டி குட்டியாக இருக்கும். ஒரு வாய்க்கு ஒரு பணியாரம் அந்த மாதிரி தாங்க வரும். ரொம்ப நல்லா பட்டு போல் வரும் பாருங்கள். இப்போ நல்லா வெந்துருச்சு. இன்னொரு பக்கம் நம்ம திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா கோல்டன் கலருக்கு வந்திருக்குது. இந்த மாதிரி நம்ம பணியாரம் கருகாமல் எடுக்கணும், அதுதான் ஸ்பெஷல். பாருங்கள், இப்போ எல்லாத்தையுமே நம்ம பிரட்டி போட்டுட்டோம். ஒரு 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 நிமிஷம் இருக்கட்டும், சட்டுன்னு வெந்துடும். ஒரு தடவை கல் சூடாயிருச்சுன்னா டக்கு டக்குன்னு வெந்துக்கிட்டே இருக்கும். பாருங்கள், இப்போ நல்லா வெந்துருச்சு. அதை ஒரு ஸ்டிக்காலேயோ இல்லை ஒரு ஸ்பூனாலேயோ நம்ம எடுத்து வச்சுக்கலாம். இப்போ வந்து மரவள்ளி கிழங்கு சீசன் தேங்க. எங்கள் ஊர்லேயெல்லாம் இப்போ நிறையா மரவள்ளி கிழங்கு எடுத்துக்கிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி டயத்தில் நம்ம நிறைய ரெசிபி செய்யலாம் மரவள்ளி கிழங்குல. மரவள்ளி கிழங்கு ரொம்ப சத்தானது, கேன்சருக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த மரவள்ளி கிழங்கு பச்சையாக சாப்பிட்றது ரொம்ப நல்லதுங்க. இப்போ பாருங்கள், இன்னொரு செட்டையும் நான் ஊற்றுறேன். நம்ம அரிசி மாவு பணியாரம் மற்ற பணியாரங்களை விட இப்போ கோதுமை மாவில் செய்யலாம் இல்லையா, அந்த பணியாரத்தை விட இந்த பணியாரம் வந்து ரொம்ப கிறிஸ்பியாக இருக்குங்க. அதே டயத்தில் டேஸ்ட்டும் வேறு லெவலில் இருக்குங்க. நீங்கள் ஒரு தடவை செஞ்சு பாருங்களேன். அந்த காலம்லாம் இப்படி தேங்க அந்த மரவள்ளி கிழங்குல அப்பம் சுடுவாங்க, பணியாரம் சுடுவாங்க. அதே மாதிரி தோசை கூட இனிப்பு தோசைன்னு ஊற்றி தருவாங்க. அந்த காலம் நிறைய மரவள்ளி கிழங்குல தாங்க யூஸ் பண்ணுவாங்க. மைதா மாவு கூட மரவள்ளி கிழங்குலேருந்து தான் செய்கிறதா சொல்கிறாங்க. இப்போ இந்த பணியாரங்களும் வெந்துருச்சு பாருங்கள், நல்லா கோல்டன் கலருக்கு வந்திருக்குது. அவ்வளோதாங்க நம்மளோட மரவள்ளி கிழங்கு பணியாரம், ஸ்வீட் பணியாரம் ஜம்முன்னு ரெடி ஆயிடுச்சு. இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கப்பா. ஆளுங்கிற பெல் பட்டனை தொடுங்க. அப்போத்தே நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனே உடனே வரும். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணுங்கள், சாப்பிடுங்க, சந்தோஷமாக இருங்க. நன்றி, வணக்கம்.